அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கியா, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
மாறி சார், இடம் இருக்கு. இந்த இடத்தை கண்டுபிடிச்சாக்கா நம்ம ஈஸியா நம்மளே சொந்தமா செஞ்சு நம்ம ஹீல் பண்ணலாம். இதான் இந்த சக்தி கோல். நாங்க உங்களுக்கு கொடுக்க போறது ஒரு சாதாரண பிளாஸ்டிக் இல்ல சார், இது ஒரு கோல், உடலை குணப்படுத்துற ஒரு கோல். நீங்களே சொந்தமா செய்யலாம். எத்தனை பேர் இடுப்பு வலிக்குது? கை தூக்குங்க. இடுப்பு வலி நல்லா கை தூக்குங்க. இடுப்பு வலி இவ்வளவு பேர் இடுப்பு வலிக்குது. நீங்க எல்லாமே இடுப்பு வலி இல்லாம வீட்டுக்கு போக போறீங்க, கேரண்டி. இதே மாதிரி செஞ்சீங்க, ஒரு 4 நாள் கழிச்சு உங்களுக்கு இடுப்பு வலி வரவே வராது. வந்தா கூட நீங்களே சொந்தமா அந்த கோலை வச்சுட்டு சக்தி கோலு எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவ்வளவு சக்தி கொண்டு இடுப்பு வலிய குணப்படுத்துங்க. அப்படியே பண்ணும்போது ஒரே நேரத்தில் வலி போயிடும். Ask you to breathe, madam. Did he eat the biscuit? Did he eat the biscuit? Did he eat the biscuit? Give the water to drink. Give water to drink. Just inhale like this, huh? Just inhale. அவருக்கு ஃபிட்ஸ் வருது அவருக்கு. அவருக்கு பிரெயின்ல டியூமர் ஆப்ஷன் பண்ணிருக்காங்க. அதனால கொஞ்சம் ஏதோ ஒரு பிரச்சனை. சில healing ரொம்ப healing பண்ணணும். இந்த தலைவலிலாம் ஒரு 2 நிமிஷம் பண்ணிடலாம். ஆனால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப டைம் you must learn to heal, madam. It's not a one day healing, understand this? Huh? Headache all I can heal 2 minutes. This will take a long time. You will keep on healing, healing, healing. Then the body will rejuvenate and become better. Okay. அந்த மாதிரி இந்த சக்தி எல்லாமே இந்த மாதிரி வந்து நம்ம என்ன பண்ண போறோம்
Sir, some lady
madam? மொத மூளை வச்சா எப்படி மேடம்? பறந்தது இல்லையாவா? இது கர்மா மேடம், பாஸ்ட் லைஃப் கர்மா, பாஸ்ட் லைஃப் கர்மா.
அது வந்து பண்ண மேடம், அவர் தான் வந்து மன்னிப்பு கேட்கிறோம். மன்னிப்பு நீங்க ஹீல் பண்ண ஹீல் பண்ண எது நடக்குதோ இறைவன் நடக்கும். இது கர்மம். தலைவலி, மூட்டு வலி, கர்மம் இல்லாம இது கொழுப்பு நம்மள தேவை வாயில போட்டு அந்த மாதிரி வருது. இதெல்லாம் வந்து கர்மம் நல்லா போன ஜென்மத்துல தப்பு பண்ணிருக்காரு. இந்த ஜென்ம பருப்பெடுத்து முடிஞ்சுவாங்க. முடிஞ்ச பிறகுதான் அப்பவே நல்லா இருக்கும். ஸோ நீங்க முடிஞ்சது பண்ணுங்க. அவர் ரொம்ப மன்னிப்பு கேட்கணும், ரொம்ப மன்னிப்பு கேட்கணும். போன ஜென்மத்துல ரொம்ப தப்பு பண்ணிருக்காரு. சரிங்களா? என்ன சொல்லுவேன், but not good, not necessary. Okay, என்ன எல்லாம் நமக்கு தப்பு தெரியும், பட் there's no need, தேவை. ஓகே, இந்த பிறவில எடுத்தாரு, இந்த மன்னிப்பு கேட்ட பிறகு தான் நெக்ஸ்ட் லெவல் போக முடியும். ஓகே, அதே மாதிரி பாருங்க மேடம், இந்த எக்ஸாக்டர், அதாவது இங்க என்ன நடக்குதோ நீங்க கண்ணை மூடி ஏத்துக்க கூடாது. ஓகே, நான் என்ன பண்ணணும் நீங்க ஏத்துக்க அவசியமே இல்லை. ஓகே, எது வேணுமோ எடுத்துக்கங்க, எடுக்கவே போகும். அவர் கையில கட்டினாரு, ஓகே ஆச்சு. நீங்க கையில போட்டுக்கலாம். அப்படி கேளுங்க, ஏன் கட்டினீங்க சார் கேளுங்க, நான் சொல்லுவேன். சண்டை போடாதீங்க என்கிட்ட, சண்டை போட புரியவே இல்லை. புரியுது சார்? ஏன் கயிறு போட்டாரு? அவர் இது போனாங்க, கட்டினாங்க, 4-5 கோயில் போட்டாங்க. கையை கை தூக்குங்க, கையை மாறி போச்சு. எவ்வளவு நாள் இருக்காரு?
2 years.
2-3 years தான். சூரியன் ஒளியே படாது. உடலுக்கு எவ்வளவு சூரியன் உங்களை தேவைப்படுது சொல்லிக்கலாம்.
It is coming and falling.
உடலுக்கு எவ்வளவு சூரியன் உங்களை தேவை. அதாவது சார், நீங்க வெளியே போயிட்டு புல்லு இருக்கும், புல்லு, அந்த புல்லை போயிட்டு ஒரு கருப்பு பிளாஸ்டிக் போடுங்க.
I have fallen down.
2 வாரம் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, புல்லு செத்து போயிடும், மந்திரம் மாதிரி செத்து போயிடும்.
Yesterday,
அதான் நடக்கும் கைக்கு.
today also. Just now then I
சூரியன் ஒளி படணும், நம்ம உடலுக்கு வைட்டமின் சி வேணும், எல்லாமே சூரியன் பண்ணணும். மூடி வேணா முடியுமா சார்? மூடினாக்கா முடியாது.
due to paralysis.
Very important. இந்த மாதிரி என்ன நடக்குதோ உங்களால ஏற்றுக்க தேவையில்லை. ஆனா முக்கியமா ஓப்பன் மைண்ட், ஓப்பன் மைண்டா வந்து உட்கார்ந்து கேட்டீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கோல் வந்து உங்களுக்கு வந்து பயன்படும்.
திறந்த மனதுடன்
இது என்னது பிளாஸ்டிக்? இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நான் பண்ணாத, நான் பார்க்காதனா இப்பயே போங்க சார், எனக்கு டைம் இல்லை சார், நோ டைம். நம்ம வந்திருக்கோம், சில பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டத்தை நீங்க வந்திருக்கோம். சும்மா எங்களை ஆர்கியூ பண்ண வந்தாங்க, டைம் போகல. ஓகே சரி, வெரி இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வந்துட்டு What we don't want to do. நாங்க என்ன செய்ய வரோம் அப்படின்னா, நம்பர் ஒன் வந்து உங்களை நம்ப இல்ல நம்ப வைக்க மாட்டோம். டைம் இல்லை சார். நெக்ஸ்ட் வந்து ஏதோ தப்பான கருத்து நாங்க வரல. உடல் வலி தான் இதான் இதான் கேட்டுக்கிட்டாக்கா உங்களுக்கு வலி வராது, கேட்காட்டி உங்களுக்கு வலி வரும். நெக்ஸ்ட் வந்து ஒரு புது நம்பிக்கை நான் கொண்டு வர இந்த வார்த்தை கும்பிடணும், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சார். நீங்க பாயிண்ட் இந்த பூஜை பண்ணுங்க, 4 மணி மணி அடிச்சு பாலை ஊற்றி பூவை போட்டு பூஜை பண்ணுங்க, அப்புறம் முத்தம் கொடுங்க, நான் செய்ய மாட்டேன். நாங்க எல்லாம் சொல்லுறோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து எங்கேயும் நாங்க விற்க வரல. Here to sell nothing. Not to sell. ஒண்ணுமா ஒரு பொட்டி போடுவாங்க, அந்த பொட்டி நீங்க என்ன போடுறீங்களோ அதை எடுத்து நாங்க அந்த ஹால் காசு கட்டுவோம். இல்லாட்டி நான் என் காசு தான் போடணும். அந்த ரொம்ப நான் காசுல போட்டுருக்கேன் அந்த ஹாலுக்கு.